அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. இந்தியாவுடன் போரா? சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்திய பாகிஸ்தான். சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்த நிலையில் பதில் நடவடிக்கையாக சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ரத்து செய்துள்ளது. சிம்லா நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாக அறிவித்த பாகிஸ்தான் இதனை போராக கருதுவதாக தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டில் ஏற்பட்ட போரை நிறுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சிம்லா ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. சிம்லா ஒப்பந்தத்தின்படி முக்கிய அம்சங்களாக இரு நாடுகளுக்கும் தங்கள் நாட்டு போர் கைதிகளை அமைதியான முறையில் விடுவிக்க வேண்டும், இரு நாடுகளின் எல்லைகளை அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்மானிக்க வேண்டும், எல்லை பிரச்சனைகளையும் அமைதியான முறையில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேண்டும். பஹல்காம் தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானியர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த விசாக்களை ரத்து செய்வதாக மத்திய அரசு அறிவித்தது. அறிவித்ததை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானை சேர்ந்த பாதுகாப்பு, இராணுவம், விமானம், கடற்படை ஆலோசகர்கள் ஒரு வாரத்துக்குள் வெளியேற உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே இந்தியா மீது பாகிஸ்தானும் சில நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. பாகிஸ்தானின் வான்வெளியை இந்தியா விமானங்கள் பயன்படுத்த தடை, இந்தியாவுடன் அனைத்து வகை வர்த்தகங்களும் நிறுத்தம் முதலான நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது.